வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, சிவகோபால் ஐயா, அவங்க ஒய்ஃப் பேர் அஸ்வத்தாமா, அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க வந்து கர்நாடகா மாநிலம் சேர்ந்தவங்க. அவங்க ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. அதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி டெலிவரி ஆகுது. டெலிவரி ஆகி முடிச்சு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு த்ரீ டேஸ் கழித்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இல்லை, இறந்துடுறாரு. எதனால், என்ன காரணம், என்ன நடந்தது, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கர்நாடகா ஸ்டேட்டில் வந்து சேர்ந்தவர் சிவகோபால் ஐயா, அவங்க ஒய்ஃப் பேர் அஸ்வத்தாமா. இவங்களுக்கு வந்து ஒரு செவன் இயர்ஸ் ஆகுது இது கல்யாணம் ஆகி. ஏழு வருஷமாக வந்து குழந்தை இல்லை. இப்போ தான் ஒய்ஃப் வந்து அஸ்வத்தாமா வந்து கன்சீவ் ஆகிருக்கிறாங்க. அந்த கன்சீவ் ஆகணும்னா டெலிவரி பார்க்கறதுக்காக அந்த டெலிவரி டைம் வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஊர் வந்து சௌதாலி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். அதுக்கு வந்து அந்த வில்லேஜ் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது சமராஜ் நகர் கவர்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போகிறாங்க. போகிறப்ப அங்கே பார்த்துட்டு, அது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்குது, district hospital, government district hospital தான். அங்கே போய் காமிச்சோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு, இல்லை இது கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து செலுவம்பா ஹாஸ்பிட்டல், மைசூரில் இருக்கிற ஒரு செலுவம்பா ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லி அங்கே ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் இங்கே இந்த ஊர்லேருந்து, இந்த சமராஜ் நகர் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே மைசூரில் இருக்கிற செலுவம்பா ஹாஸ்பிட்டல். சரின்னு ஒய்ஃபை கூட்டிகிட்டு, வேறு யாரும் இல்லை, ஒய்ஃபை கூட்டிகிட்டு இவர் அங்கே போகிறாரு. அந்த ஹாஸ்பிட்டல் என்னைக்கு போகிறாருன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு விடிகாத்தால ஒரு ரெண்டு மணிக்கு போகிறாரு. போனோடனே அங்கே போய் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆனோடனே அவங்க பார்த்துட்டு சிசேரியன் தானே பண்ணணும், கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை பிறக்குது. அதை கேள்விப்பட்டு அவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னா, இத்தனை வருஷம் குழந்தை இல்லை, குழந்தைய பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. கூட இருந்தவங்களாம் சொல்கிறாங்க, சந்தோஷத்தில் அவ்வளோ அழுகு, அவ்வளோ எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு. அவரால் சந்தோஷம் தாங்கவே முடியல. அவ்வளோ ஒய்ஃபையும் குழந்தையும் அப்படி பார்த்துக்கிறாரு. அவங்கள கண்ணும் கருத்துமா கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பாங்களா, அந்த அளவு பார்த்துக்கிறாரு. அவ்வளோ சந்தோஷப்பட்டு அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அவ்வளோ ஆசையாக பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கிறாரு. இருந்துட்டு சனிக்கிழமை குழந்தை பிறகு, சனி ஞாயிறு திங்கக்கிழமை காலையில் அவர் வந்து காலைல படுத்துருக்கிறாரு, எழுந்திருக்கவே இல்லை. சரி எல்லாரும் போய் எழுப்புறாங்க, என்னன்னு சொல்லி பார்த்தா ஒரு ஒன்றுமே ஒரு அசைவு ஒன்றுமே கிடையாது. உடனே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ்லாம் போய் செக் பண்ணால் அவர் இறந்துட்டாரு அப்படின்றாங்க. எதனால் இறந்தாருன்னா பயங்கர குளிர். எங்கே பட்டிருக்காருன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் பட்டிருக்கிறாரு. நல்லா இதெல்லாம் ஜர்க்கின்லாம் என்ன போட்டிருக்காருன்னு தெரியல, கம்பளிலாம் போட்டு தான் போத்தி படுத்துருக்கிறாரு. அப்படியே போத்திட்டு இருந்தது, அப்படியே இருக்காரு, ஒரு அசைவே இல்லை. இப்போ கூட இருந்த மற்ற அட்டெண்டன்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் காலைல வந்து எப்போதும் போல எழுந்து அவங்க எல்லாம் ஒன்றா தானே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்து எழுப்பு எழுந்திருக்கவே இல்லை சொல்லி எழுப்புறாங்க அவரை. எழுப்பு வைக்கல. என்ன நடந்ததுன்னா, அதாவது ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த ஹாஸ்பிட்டல் எதுக்குன்னா, விமன் அண்ட் சில்ட்ரனுக்கான ஹாஸ்பிட்டல் தான். மெயினா அந்த ஹாஸ்பிட்டல் தான். அது டெலிவரி பார்க்கறது, ஒரு குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லனா பார்க்கறது, சர்ஜரி இது மாதிரிலாம் சொல்லி பெண்களுக்காகவும், குழந்தைங்களுக்கான மெயினான ஹாஸ்பிட்டல் தான் அது. அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்தா தங்கறதுக்கு வந்து தங்கணும்னா டோர்மிட்டரி ரூம் இருக்கு பார்த்தீங்களா? தங்கறதுக்குன்னு தனியா ரூமு. அந்த ரூம்ல தான் தங்கணும். அதுல வந்து எப்படின்னா முப்பது ரூபாய் சார்ஜ் அதுக்கு. முப்பது ரூபாய் குடுத்துட்டு தான் தங்கணும். நீங்க எத்தன நாள் தங்குனா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். நீங்க எத்தன நாள் தங்கினாலும் அது டெய்லி அந்த அந்த காச குடுக்கணும். ஸோ குடுத்துட்டு தான் தங்கணும். ஃப்ரீ கிடையாது. இந்த பிபிஎல் கார்டு வச்சிருக்காங்கல்ல, அதாவது பிலோ பாவர்ட்டி லைனுன்னு சொல்றாங்கல்ல, வறுமை கோட்டுக்கு கீழ. அவங்க வந்து கார்டு வச்சிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்றாங்க. அந்த கார்டு இல்லைன்னா நீங்க முப்பது ரூபாய் குடுக்கணும். மெயின்டனன்ஸ் சார்ஜா அப்படின்றாங்க. அது வந்து இவர்கிட்ட வந்து இல்ல குடுக்கறது ரொம்ப வறுமையில இருக்கனால காசு இல்லாதனால குடுக்கல. அதனால பரவால்ல நான் வெளியிலேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே தான் படுத்துக்கிறாரு. அ இதுதான் மேட்டர். இதுல வந்து அந்த இவங்க டீன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த டோர்மிட்டரி ரூமுக்கு வந்து காசு வந்து நாங்க ஃபெசிலிட்டிலாம் வச்சிருக்கிறோம். அவைலபிளா இருக்குது. ஆனா இவர் வந்து காசு பே பண்ணணும் கஷ்டம்னு சொல்லிட்டு குடுக்கல. அதனால தான் வெளில படுத்தாரு. இந்த இது வந்து இது மாதிரி நடந்ததுன்னு இப்ப தான் கேள்விப்படுறோம் அப்படின்றாங்க. போலீஸ்லாம் வந்து விசாரணை பண்றாங்க. அங்கேயே வந்துட்டு இது ஆட்டாப்சி ரிப்போர்ட்லாம் வந்து வந்தா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூப்பரின்டென்டென்ட் இருக்காங்கல்ல, ஒருத்தவங்க சுதான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆ அந்த இது வந்து அந்த டோர்மிட்டரி ரூம்ல வந்து இவர் வந்து காசு இல்லைன்னு சொல்லிட்டு தங்கல. அதனால கிடையாது. இப்ப அவங்க ஒய்ஃப் வந்து டெலிவரி ஆனப்புறம் என்ன பண்றாங்கன்னா, சிசேரியன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அ இதுல வைக்கணும், அப்சர்வேஷன்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஐசியூல வச்சுக்கிறாங்க. குழந்தையும் அவங்க ஒய்ஃபையும் வந்து ஐசியூல வச்சுக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இவரு அங்க அந்த ரூம்ல படுத்தாருன்னா, தங்குற தங்குறதுக்குள்ள டொம அந்த ரூம்ல தங்குனா அவ வந்து கூப்பிட்டா காதுல விழாது. அதனால நம்ம வந்து கா கூப்பிட்டா கேட்கிற அளவுக்கு பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு இங்க அந்த என்ட்ரன்ஸ்லயே வெளியிலேயே படுத்துக்கிட்டோம்னா கூப்பிட்டா கேட்கும். அதனால தான் அவர் இங்க வந்து படுத்துக்கிட்டாரு ஒழிய, காசு இல்லாதனால அந்த ரூம்ல படுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யாரு சூப்பரின்டென்டென்ட் சொல்றாங்க. இது ரெண்டுமே ரொம்ப கான்ட்ரடிக்டா இருக்கு பாருங்க. காசெல்லாம் இல்லாதனால கிடையாது. கூப்பிட்டா கேட்கணும். ஐசியூலேருந்து கூப்பிட்டா ஏதாவது எமர்ஜென்சிக்காக கூப்பிட்டா எமர்ஜென்சியா ஏதாவது கூப்பிடுவாங்களோ போவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இங்க வந்து ரொம்ப அக்கறையில படுத்திருக்காருன்னு இவங்க சொல்றாங்க. டீன் வந்து அப்படி சொல்றாங்க. இது கூட ஒருத்தர் இருந்தார் சுரேஷ்ன்னு. அவர் வந்து அவரு வந்து ஒரு அட்டெண்டன்ட் தான் ஒரு பேஷண்ட்டுக்கு. அவர் வந்து கூடவே இவருக்கு ரொம்ப க்ளோஸா. அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வறுமையில இருந்தாரு. பாவம் சாப்பாடு கூட வந்து காசு இல்லாம இருக்கு. நாங்க தான் வந்து வாங்கியெல்லாம் கொடுத்தோம். குழந்தைக்கு வந்து இப்ப இது பால் பவுடர்லாம் கொடுக்கணும்னு சொன்னப்போ கூட காசு இல்லை வாங்குறதுக்கு டாக்டர் தான் வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாரு. நேத்து வரைக்கும் ஒன்னா இருந்தோம் போனோம், காலம் இல்லைங்கிறப்ப என்னால என்ன சொல்றது நம்பவே முடியல. பேசுறாரு, தொண்டையெல்லாம் அடைக்குது அவருக்கு, பேசக்கூட முடியல அந்த அளவு. அந்த ஹாஸ்பிட்டலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் வந்து அட்டெண்டன்ஸ் எல்லாருமே காலைல இல்லைன்னொன்னே அதை பார்த்துட்டு அழாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு வந்து கண்ணீரும் கம்பளையும் சொல்லுவாங்க. அது மாதிரிதான் வந்து தெ- ஒரு மூணு நாள் பழக்கத்திலேயே வந்து அவ்வளோ அவங்களால நம்ப முடியாம அவ்வளோ அழறாங்க. ஏன்னா அந்த குழந்தை பிறந்தது ஒய்ஃபையும் குழந்தையும் அப்படி பார்த்துக்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு அவளு. அப்படிங்கிறப்ப இது வந்து ஊர்ல வர எல்லாரும் வந்து குழந்தையோட வருவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்கிற சமயத்துல இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அது என்னன்னு சொல்றது புரியுதா? அது பார்த்தீங்கன்னா இதுல வந்து என்ன விஷயம்னா, அவங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அ கூட வர அட்டெண்டன்ஸ்க்கு வந்து ஒருத்தர் வந்து தங்கலாம் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படின்னா, உங்களுக்கு வந்து அ முப்பது ரூபாய் இல்லாதனால தங்கல. அந்த கேட்டா தான் கூப்பிட்டா காதுல விழும். அதனால தான் வந்து அவரு அங்க தங்காம இங்கேன்னு சொல்லி அந்த சூப்பரின்டென்டென்ட் சொல்றாங்களே. இவ்ளோ வந்து நைட்டும் விடியகாத்தாலையும் நைட்டும் ஒரு ஃப்ரீசிங் டெம்பரேச்சரா இருக்கும். அவ்ளோ மைசூர்ல அவ்ளோ குளிரும். பதினஞ்சு டிகிரி இருக்கும்னு வச்சுங்களேன். நம்ம இங்க சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள இருந்தாலே வந்து அவ்ளோ குளுருது. அப்படி இப்ப அங்கெல்லாம் வந்து குளிர் ஜாஸ்தின்னு தெரியும். பெங்களூர் அங்கெல்லாம் கர்நாடகால. அப்படிங்கிறப்ப அவர் வெளியில வந்து என்னதான் வந்து அந்த அளவு போத்திட்டுலாம் நைட்டு ஃபுல்லா படுத்தா ஒரு நாள் படுக்கலாம். அத்தனை நாள் படுத்தா எவ்வளோ தாங்க முடியுமா? உங்களுக்கே தெரியுமா? சொல்லுங்க. அப்படி இருக்கிற சமயத்துல, இங்க வந்து அது மாதிரி ஒரு டார்மிட்டரி ரூம் இருக்குன்னு சொன்னா, அந்த ரூம் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? ஒருத்தர் தங்கறதுக்காக தான் வச்சிருக்காங்க. இது வந்து இவ்வளோ குளிரு அப்படிங்கிறப்ப எப்படி வெளில தங்க விடுவாங்க? அந்த ரூம்ல மட்டும் மத்தவங்க பேஷண்ட்டோட வந்து அட்டெண்டன்ஸ்லாம் அங்க தங்கியிருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டா எப்படி கேட்கும்? இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கே தெரிஞ்சது தான். எப்படின்னா, அந்த ரூம்ல தங்கியிருந்தாங்கன்னா, இவங்க கூப்பிட்டா கேட்காது அப்படின்னா, மைக்ல தான் மு- முக்கால்வாசி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த இந்த பேஷண்ட்டோட அட்டெண்டன்ஸ் இருக்கீங்களா? அட்டெண்டன்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லி மைக்ல கூப்பிடுவாங்க உங்களுக்கு. அவங்க போய் என்னன்னு சொல்லிட்டு என்ன மெயினா வந்து டேப்லெட் தான் ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இருக்கும். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் தேவை இருக்காது. ஏதாவது கூப்பிட்டா கூட மைக்ல கூப்பிடுவாங்க, போவாங்க. அப்படிங்கிறப்ப கூப்பிட்டா கேட்காதுன்னு தான் வெளில படுத்திருக்காருன்னா, அப்புறம் எதுக்கு அந்த ரூம் வச்சிருக்கிறாங்க? அப்ப அந்த ரூம்ல எல்லா பேஷண்ட்டோட அட்டெண்டர்ஸ்லாம் தங்கியிருப்பாங்க. அப்ப இவங்க கூப்பிடுறப்ப அதை கேட்கணும்னா மைக்ல கூப்பிடுவாங்க. இது தெரிஞ்ச கதை தான். அப்புறம் கூட இருந்த பையனும் சொல்றாரு, அவ்வளோ வறுமையில இருந்தாரு. அதனால வந்து நாங்களே சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தோம் சொல்லிட்டு. சரி ஒரு நாளைக்குனா கூட பரவாயில்ல. பாருங்க மூணு நாளா. ச வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் தங்கியிருக்காரு. ஸோ மூணு நாள்னா முப்பது முப்பது தொண்ணூறு ரூபாய் ஆகும். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி ஒரு பார்த்தீங்கன்னா, அப்பாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்கள்லாம் வந்தப்பறம் முக்கால்வாசி அவங்க எதுக்குமே செலவு பண்ண மாட்டாங்க. வீட்ல உள்ளவங்களுக்கு, பசங்களுக்கு, ஒய்ஃப்க்குலாம் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு தீபாவளி இப்படிலாம் வந்தா கூட சாதாரணமா ஒரு கைலிய மட்டும் போதும். ஒண்ணு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்பாங்க. அப்படி மேக்ஸிமம் வாங்கினா கூட ஒரு கைலி வாங்கிப்பாங்க. அ வாங்கிட்டு போதும் அப்படின்னா அந்த அளவு வந்து மத்தவங்களுக்கு செய்யணும் அவங்கள ரொம்ப சிக்கனப்படுத்திப்பாங்க. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்திருக்காருன்னா, அவரு வந்து என்ன பண்ண அவருடைய செலவை குறைச்சிக்கலாம். இல்ல வந்து இது வந்து மத்ததெல்லாம் வாங்கி குடுத்துருக்காங்க சாப்பாடு இதுங்கிறப்ப, இதெல்லாம் போய் எப்படி போய் தங்குறதுக்கும் வந்து ரூம் காசு இல்லன்னு எப்படி சொல்றதுக்கு தன்மானம் இடம் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு வந்து ஒரு தங்குறாங்க. நெறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃ- தங்குறதுக்கு வந்து ஃப்ரீயா தான் தனியா ரூம் இருக்கும். ஃப்ரீயா தான் விடுவாங்க. அது முப்பது ரூபாய் குடுத்து ஒரு நாளைக்குங்கிறப்ப, இவர் வறுமைய தெரியும். ஒரு வறுமைய பத்தி கேட்டாரா என்னன்னு தெரியல. போய் கேட்டுட்டு பணம் குடுத்தா தான் தங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. விட்டு அந்த கார்டு இல்ல போல இருக்கு. அந்த பிபிஎல் கார்டு. அப்படிங்கிறப்ப ஒரு காசு குடுக்காதனால குளூர்ல வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவருக்கும் பெருசா என்ன குளிர் தாங்குற மாரி என்ன பெருசா வந்து உங்களுக்கு இதெல்லாம் போட்டிருப்பாரு ட்ரெஸ் எல்லாம். ஒரு கம்பளி தான் போத்திட்டு படுத்திருப்பாரு. அது பார்த்தாவும் அப்படிதான் தெரியுது. ஒரு மேட் மாரி போட்டு கம்பளி போட்டு படுத்திருக்காரு. அந்த குளிர் தாங்க மனுஷன் செத்து ரொம்ப இது வந்து இது வந்து ஜீரணிக்கவே முடியல நம்மளால. ஏன்னா இப்படி ஒரு கொடுமையா அந்த குழந்தைய எதிர்பார்த்து அ அவ்வளோ ஆசையா இருந்து குழந்தை வந்தோனே அவ்வளோ சந்தோஷப்பட்ட மனுஷன், கூட இருந்தவங்க ஸ்டாஃப்னாலே தாங்க முடியல. அப்படி அவங்க வந்து அழறாங்க. அ அப்படிங்கிறப்ப ஒரு காசு இல்லாதனால ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, காசு வந்து ரூம் தங்க காசு இல்லனால தங்கல சார் டீன் சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல கூப்பிட்டா கேட்காதுங்கிறதுக்காக இங்க தங்குறாங்கன்னு. இது வந்து சுத்தமா ஒத்துக்கவே முடியல. ஏன்னா கூப்பிட்டா கேட்கணும். அந்த அளவுக்கு கேர் எடுத்துட்டு யாராவது வந்து வெளியில வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தங்குவாங்களா? அதுதான் புரியல எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் என்ன கொடுமைன்னா, அந்த குழந்தை பொறந்து அந்த பையனும் அவங்க ஒய்ஃபுக்கும் இன்னும் தெரியாதாம் அந்த விஷயம். அவர் கணவர் யோசிச்சு பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் வருவாரு வருவாருன்னு நினைச்சிட்டு சமயத்துல வேற உங்க கணவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு அவங்க கொடூரமா, எவ்வளவு என்ன எப்படி அவங்க எடுத்துப்பாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கும், எப்படி அதை தாங்குவாங்கன்னே தெரியல. ஊர்லயும் எல்லாரும் குழந்தையோட வருவாங்கன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஏழு வருஷம் குழந்தை இல்லாம குழந்தை வந்திருக்கணும்னு அவ்வளோ ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அப்படி இருப்ப இந்த மாதிரி இறந்துட்டாருன்னு சொன்னா அது எப்படி எல்லாரும் தாங்க முடியும்னே தெரியவே இல்லை. ரொம்ப கொடூரமா இருந்தது. இது வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, ஏதோ பெருசா இருந்தா கூட பரவாயில்லைங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன அமௌண்ட், அது ஏழைங்கெல்லாம் வராங்கிறப்போ தங்குறதுக்கு வந்து முப்பது ரூபா மெயின்டெனன்ஸ்க்கு என்ன இது, என்ன அவ்வளவு முப்பது ரூபா கொண்டு போய் என்ன பெருசா கட்ட போறாங்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த முப்பது ரூபாங்கிறத ஒரு ஃப்ரீயா விடலாம்ல அவங்களுக்கு. அதனால தான் அவர் தங்கிட்டு மேபி வந்து அவரு நம்ம மற்றவங்க நினச்சிப்பாங்க எப்படி எல்லாமே கேட்கறதுன்னு நினச்சி சொன்னாரோ இல்லை இவங்களே சொல்கிறாங்களோ என்னவோ தெரியல. அந்த குளிரில் படுக்க முடியலன்னா போய் இப்போ இப்போ பாருங்களேன், ஃப்ரீன்னு வச்சுங்களா, அவர் படுத்துருக்காரு. கொஞ்ச நேரம் படுத்துட்டு திரும்ப இந்த ரூம் இருந்தோன்னா அங்கே போய் படுத்துப்பாரு உள்ளார. இப்போ போய் பணம் கொடுக்காம இப்படி போய் படுக்குன்னு சொல்லிட்டு அவர் படுத்துட்டு இருக்கிறார். அவ்வளோ தாங்கிட்டு, அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு அவங்களுக்காக இங்கேயே இருந்து போறான்னா வச்சு மனுஷன் அவ்வளோ அவ்வளோ படுத்திருந்தவர் நைட்டு படுத்துருக்கிறாரு. காலை எழுந்திரிச்சு எழுந்திருக்கவே இல்லை சொல்லி எல்லாரும் போய் எழுப்பியிருக்கிறாங்க, எழுந்திருங்க எழுந்திருங்கன்னு சொல்லி பார்த்தா அசையவே இல்லை. அப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்தா இறந்துட்டான்றாங்க. இது வந்து என்னாலே இது கேட்டோம் ரொம்ப வந்து ரெண்டு நாளாக என்னால் ஜீரணிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருந்தது. இந்த இது மாதிரி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து ஏன் அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இனிமே வந்து அவங்க பேஷண்ட் கூட வர அட்டண்டன்ஸில் ஒருத்தருக்கு வந்து ஃப்ரீயாக தங்கிக்கலாம் அந்த ரூமில், டோர்மிட்டரி ரூமில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்புறம் சொல்லுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்படி ஒன்றுமே இல்லை, இவர் தான் இஷ்டப்பட்டு தங்கினார் இங்கே அப்படின்னு சொன்னால் அது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்க தேவையில்லை இல்லை. அப்புறம் எப்படி கொடுப்பாங்க ஃப்ரீயாக தங்கிக்கிங்க இனிமே ஒருத்தர் தங்கலாம்னு எப்படி சொல்லுவாங்க? ஸோ இந்த பணம் இல்லாதனால தான் தங்கியிருக்காரு. இதில் சில பேர் நிறைய பேர் இந்த நியூஸ் வந்தப்போ கமெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பணமே இல்லை இவருக்கு எதுக்கு குழந்தை, அந்த குழந்தை எப்படி வளர்ப்பாரு அப்படிலாம் ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அதுக்காக வந்து இப்படிலாம் பேச முடியும்? ஏன்னா ஒரு குழந்தைய வச்சிருக்கிறவர் வளர்க்கறதுக்கு வந்து அவருக்கு எப்படி வளர்க்கணும் போதும் அந்த அளவு கூட வருமானம் இல்லாமலாம் கிடையாது. ஏன்னா ஏழ்மையான வருமானம் ரொம்ப கம்மின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு பாவர்ட்டி அப்படி இருக்கிற வறுமையில் இருக்கிறவர் தான். இருந்தாலும் அந்த குழந்தைய வந்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னா அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு தெம்பு இல்லாமல் இருப்பார். ஸோ நம்ம வந்து ஒருத்தர் பண்ணாங்கன்னா இப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க. அதெல்லாம் படிக்கிறப்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படிலாமே மனுஷங்க இருக்கிறாங்களா? அட்லீஸ்ட் வந்து நம்ம உதவ முடியாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் வருத்தம் படுறேன்னு சொல்லிட்டு கண்ணீர் கொஞ்சம் வருத்தம் இதுவாச்சும் பண்ணலாம்ல. இப்படி ஒரு இதாக ஒரு கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுக்க வேண்டியது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, இதுவுமே நம்ம வந்து எவ்வளோ வந்து செலவு பண்ணுறோம். சிக்கனமாக இருக்கவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், மற்றவங்களாம் எவ்வளோ நம்மளாம் செலவு பண்ணுறோம் போகிறோம். இனிமேல் வச்சு இது மாதிரி இல்லை, ஏதாவது ரொம்ப உண்மையிலேயே ஏழ்மையில் கஷ்டப்படுறாங்க பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம வந்து சினிமாவுக்கு போகிறோம், அங்கே வாங்கி சாப்பிட்றோம், எவ்வளோ செலவாகுது. அதில் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாங்கிறது நம்மளுக்கு வந்து அஃபோர்டபுள் தான், நம்மளுக்கு முடியும் அது. அது மாதிரி வந்து ரொம்ப இது மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறப்ப, ஒரு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வந்து ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப எவ்வளோ பா பிளாட்ஃபார்ம் இருப்பாங்க. இல்லை இது மாதிரி கேஸ் இது மாதிரி வந்தால் நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம மற்றதை வந்து கொடுத்து குறைச்சிட்டு கூட இது மாதிரி வந்து நம்ம செய்யலாங்கிறது என்னுடைய கருத்து. அது ரொம்ப கேஷோட ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அது கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.